கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் இருதயத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கை வந்து பாவம் நிறைந்ததா இருக்கும். அப்போ அந்த பாவம் நிறைந்த வாழ்க்கையினால நம்முடைய இருதயம் வந்து பாவத்தினால நிறைந்திருக்கும். அதனால வந்து ஏசப்பா வந்து நம்முடைய இருதயத்துல வாசம் பண்ண முடியவே முடியாது. ஆனா நம்முடைய இருதயத்துல ஆண்டவர் வாசம் பண்ண வைக்க ஒரு காரியம் மூலமா முடியும். அது எப்படி அப்படின்னு சொன்னா, அவர் கொடுத்திருக்கிற வேத வசனங்கள் மூலமாக நாம வந்து அவரை இருதயத்துக்குள்ளாடி கொண்டு வர முடியும். அது எப்படின்னா, அந்த வேத வார்த்தைகளை நம்ம மனப்பாடம் செய்வதன் மூலமாக அந்த வார்த்தைகளெல்லாம் நம்முடைய இருதயத்துல பதிஞ்சிருக்கும். அதனால அந்த வார்த்தையினால அவர் வந்து நம்முடைய இருதயத்துல வாசம் பண்ணுவார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்முடைய இருதயத்துல வந்து சந்தோஷமும் சமாதானமும் நம்ம பெற்றுக்கொள்வோம்.